ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நமக்கு சுதந்திரம் கிடைக்குது. ஐம்பதில் வந்து கான்ஸ்டியூஷன் வந்து உருவாகுது. அதுக்கு பின்னாடி நம்மளுடைய நாட்டினுடைய எல்லையை வந்து பாதுகாக்கணும். ஒவ்வொரு நாடும் வந்து பலம் பொருந்திய நாடாக வந்து வளர்ந்துட்டு இருக்கிறாங்க. கன்வென்ஷனல் வார்ஃபேர் இது நாள் வரைக்கும் நம்ம நாட்டுக்கிட்ட இருந்தது வந்து வெறும் துப்பாக்கி வகைகளும் பீரங்கிகளும் சிறிய வகையான ராக்கெட்டு குண்டுகள் மட்டும்தான் இருக்கிறதே தவிர மிகப்பெரிய ஆயுதங்கள், மிஸ்ஸைலோ மிகப்பெரிய ஃபைட்டர் ஜெட்ஸோ எதுவுமே வந்து கிடையாது. ஆனால் உலகம் வந்து எங்கேயோ போயிட்டு இருக்குது. கண்டம் விட்டு கண்டம் வந்து தாக்கக்கூடிய அளவுக்கு ஆயுதங்களை வந்து உற்பத்தி வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அணு ஆயுதங்களை வந்து தயாரிச்சுட்டாங்க பல நாடுகள். இப்படிங்கிற நேரத்தில் வந்து நம்ம என்ன செய்கிறாங்க, நம்ம நாட்டையும் நம்ம வந்து பலப்படுத்தணும், வலிமையாக வச்சுக்கணும் அப்படின்னு வந்து பண்டிட் ஜவஹர்லால் நேரு முடிவெடுக்கிறாரு. அதுக்கு பக்கபலமாக ஏகப்பட்ட சயின்டிஸ்ட் வந்து இருக்கிறாங்க, உறுதுணையாக இருக்கிறாங்க, ஆதரவு கொடுக்குறாங்க. இப்போ இந்தியாவின் சார்பாக பல நாடுகள்கிட்ட வந்து உதவி தேடுறாங்க. நாங்கள் இந்த மாதிரி மிசைல் சிஸ்டத்தை வந்து கண்டுபிடிக்கணும், டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்கணும், எங்களுக்கு தேவை அப்படின்னு வந்து பல நாடுகள்கிட்ட, வளர்ந்த நாடுகள்கிட்ட உதவி தேடும்போது அவங்கெல்லாம் வந்து இலக்காரமாக வந்து நம்மளை வந்து பார்த்தாங்க. ஒவ்வொரு வளர்ந்த நாடுகளும் வந்து பார்க்குறாங்க, பதில் கொடுத்தாங்க. யாருமே வந்து ஆதரவு அந்த நேரத்தில் தரையில. அந்த நேரத்தில் தான் இந்தியா முடிவெடுத்துச்சு. பண்டிட் ஜவஹர்லால் நேரு நம்ம கிட்ட இருக்கிற சயின்டிஸ்ட்டு, அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் வந்து பல நாடுகளில் வந்து பல நிறுவனங்களில் வந்து ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அமெரிக்காவில், சோவியத்தில், பிரிட்டனில் அவங்களெல்லாம் என்ன செய்கிறாரு, வரவழைக்கிறார். வரவழைச்சி நாட்டுக்கு வந்து சேவை செய்யுங்க அப்படின்னு வந்து நம்ம நாட்டிலேயே வந்து நம்ம வந்து உருவாக்குவோம் அப்படின்னு உருவாக்கப்பட்டது தான் D R D O, defence research and development organisation என்று சொல்லக்கூடிய டிஆர்டிஓ. அதை உருவாக்கிய மிகப்பெரிய சயின்டிஸ்டாக வந்து விக்ரம் சாராபாய் வந்து இருக்கிறாரு. பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய காலத்தில் உருவாக்கப்பட்டு மிசைல் சிஸ்டத்தை வந்து தயாரிக்கிறாங்க. நியூக்ளியர் செறிவூட்டலை வந்து செய்கிறாங்க. அணு ஆயுத தயாரிப்பை வந்து நம்ம வந்து செய்யணும். ஏன்னா வந்து ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுலேயே வந்து அமெரிக்கா அணு ஆயுதத்தை வந்து ட்ரினிட்டி டெஸ்ட் அப்படின்னு வந்து சோதனையை வந்து நடத்தி லைவாக ஜப்பானில் வந்து ஹிரோஷிமா நாகசாகி அப்படிங்கிற இடத்துல வந்து லைவாக வந்து அணு ஆயுதங்கள் லிட்டில் பாய், ஃபேட்மேன் அப்படிங்கிற ரெண்டு அணு ஆயுதத்தை வந்து நேரடியாக அந்த மக்கள் மேலே போட்டு பல லட்சம் மக்களை வந்து கொன்று குவிச்சாங்க அப்படிங்கிறது வந்து வரலாறு. அணு ஆயுதத்தை வந்து பயன்படுத்திய ஒரே நாடாக வந்து அமெரிக்கா மட்டும்தான் வந்து இருக்குது. ஒவ்வொரு நாடும் வந்து விழிக்குது. சோவியத் யூனியன் வந்து அவங்களுடைய அணு ஆயுதத்தை வந்து தயாரித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் அவங்களும் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வந்து பிரான்ஸ் வந்து டெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வந்து சைனா வந்து டெஸ்ட் பண்ணிட்டாங்க. இறுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு மே மாதம் அணுகுண்டு சோதனையை முழுமையாக தயாரித்து ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய பாலைவனம் பகுதியாக இருக்கக்கூடிய பொக்ரானில் வந்து டெஸ்ட்டை வந்து நடத்துனாங்க. அணு ஆயுத சோதனையை வந்து வெற்றிகரமாக வந்து நடத்துகிறாங்க. இப்போ உலகமே பார்த்து அதிர்ந்துச்சு, இந்தியா அணு ஆயுதத்தை வந்து தயாரிச்சிட்டாங்களா, இந்தியா கிட்ட அணு ஆயுதம் வந்து வந்துட்டா, இந்தியா கிட்ட எப்படி வரலாம் அப்படின்னு வந்து குரோதத்துல பல பொருளாதார நெருக்கடிகளை கொடுத்தாங்க, கட்டுப்பாடுகளை வந்து விதித்தாங்க. இந்த எல்லாத்தையுமே வந்து அமெரிக்கா செஞ்சது அப்படிங்கிறது வந்து வரலாறு. பீஸ்ஃபுல் நியூக்ளியர் எக்ஸ்ப்ளோஷன் அப்படின்னு தான் வந்து பேரை வச்சாங்க. எங்களுடைய பாதுகாப்புக்காக, அமைதிக்காக, நாங்கள் வந்து எங்களுடைய வலிமையை காட்டுறதுக்காக அமைதியை விரும்புகிறோம். நாங்கள் யாரும் மேலே பயன்படுத்துவதற்காக அல்ல, எங்களை யாரும் வந்து பயமுறுத்தக்கூடாது, அமைதிக்காக இந்த பெருவெடிப்பை வந்து நாங்கள் நிகழ்த்திக்கிறோம் அப்படிங்கிற மெசேஜை அம்மையார் இந்திரா காந்தி கொடுத்தாங்க. இப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல நமக்கு அணு ஆயுதம் வந்து கிடச்சிட்டு உருவாக்கிட்டாங்க. அணு ஆயுதத்தை வந்து சுமந்து சென்று ஏவக்கூடிய மிசைல்ஸ் வந்து இதுவரைக்கும் நம்மளால வந்து உருவாக்கப்படையில. அந்த அணு ஆயுதத்தை கொண்டு போற அளவுக்கு ஃபைட்டர் ஜெட்ஸு, போர் விமானங்கள் வந்து நம்ம கிட்ட இல்லை அப்படிங்கிற குறைகள் வந்து இருந்துச்சு. அந்த குறையை நிவர்த்தி செய்ய வந்தவர் தான் ஐயா ஏபிஜே அப்துல் கலாம். பிருத்திவி, அக்னி, ஆகாஷ் டிஃபென்ஸ் சிஸ்டம் இப்படின்னு வந்து ஏகப்பட்ட டிஃபென்ஸ் சிஸ்டத்தை, மிசைல் சிஸ்டத்தை, ராக்கெட் சிஸ்டத்தை வந்து கண்டுபிடிக்கிறாங்க ஐயா அப்துல் கலாமின் தலைமையில. இறுதியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு மே பதினொன்னு பொக்ரான் ரெண்டு அப்படின்னு வந்து பொக்ரான் டூ அப்படின்னு வந்து அந்த டெஸ்ட்டை வந்து செய்கிறாங்க. அணு ஆயுத சோதனையை வந்து நடத்துகிறாங்க. அட்டல் பிஹாரி வாஜ்பாய் அறிவிக்கிறாரு, அணு ஆயுத சோதனையை வந்து சிறப்பான முறையில் நாங்கள் நடத்தி முடிச்சிட்டோம் அப்படின்னு வந்து மெசேஜை உலகத்துக்கு வந்து அறிவிக்கிறார். International atomic energy agency I A E A அப்படிங்கிற அமைப்பு ஏன் உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னா, பல நாடுகளில் வந்து இந்த மாதிரி அணு ஆயுதத்தை வந்து உருவாக்கிட்டு வர்றாங்க. அதில் பல ஆக்சிடென்ட்டும் வந்து நடக்குது. இந்த மாதிரி அணு கதிர்வீச்சுகள் வந்து வெளியாகுது. வெளியாகி அதன் மூலம் வந்து பல நபர்கள் வந்து இறந்து போகிறாங்க. அதையெல்லாம் வந்து காரணம் காட்டி இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்தணும், இதுக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்கணும், உலகளாவிய அளவில் வந்து ஒரு கட்டுக்கோப்பு இருக்கணும். அதெல்லாம் வந்து நல்ல விஷயம் தான், அதெல்லாம் வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதையெல்லாம் காரணம் வச்சு தான் இது வந்து ஒரு இன்டர் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன். ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் இருக்குது. இந்தியா இருக்குது, பாகிஸ்தான் இருக்குது, சைனா இருக்குது, ரஷ்யா இருக்குது, அமெரிக்கா இருக்குது, இன்னைக்கு ஈரான் இருக்குது. அப்படின்னா எல்லா அணு உலைகள்லையுமே வந்து அந்த ஏஜென்சியும் வந்து இருக்கும், மானிட்டர் பண்ணிட்டு இருக்கும். ஏன் அப்படின்னா சேஃப்டி அண்ட் குவாலிட்டியை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு, அதில் இருந்து கதிர்வீச்சுகள் வந்து வெளியாகிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்தை வந்து மானிட்டர் பண்ணுறதுக்கு வச்சிருக்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன செய்வாங்க, அதை மட்டும் செய்ய மாட்டாங்க. எவ்வளோ யுரேனியம் வந்து சேர்த்து வச்சிருக்கிறாங்க, இதன் மூலம் அணு ஆயுதம் வந்து எத்தனை அணு ஆயுதங்களை வந்து தயாரிக்கலாம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே அவங்களுக்கு தெரியுது. அவங்களுக்கு தெரிஞ்சால் யாருக்கு தெரியும் அப்படின்னு வந்து நமக்கு நல்லாவே தெரியும். யாருக்கு போகணுமோ அவங்களுக்கு வந்து அந்த டீட்டெயில்ஸ் வந்து போயிடும். இப்படிப்பட்ட இந்த என்பிடி வந்து நாளடைவில் உருண்டு புரண்டு சிடிபிடி அப்படின்னு மாற்றுறாங்க. காம்ப்ரிஹென்சிவ் நியூக்ளியர் டெஸ்ட் பேன். முழுவதுமாக இந்த டெஸ்ட்டை, நியூக்ளியர் டெஸ்ட்டை வந்து யாருமே பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஆக்டை வந்து மீண்டும் வந்து தூசி தட்டி எடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் வந்து போடுறாங்க. ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா நார்த் கொரியா அதில் வந்து சைன் பண்ணிச்சு, அதுலேருந்து வெளியே வந்துட்டாங்க. அதெல்லாம் வந்து நமக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது, நாங்களும் தயாரிக்க போகிறோம், டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம், அணு ஆயுத நாடாக வந்து மாற போகிறோம் அப்படின்னு வந்து நார்த் கொரியா வந்து முடிவு பண்ணிட்டு அடுத்த கட்டமாக யார் இருக்கிறா அப்படின்னா ஈரான் தான் வந்து இருக்கிறாங்க. யுரேனியம் செறிவூட்டலை வந்து அதிகமாக்கிட்டே போகிறாங்க. இவங்களும் வந்து எப்படியாவது வந்து தயாரிச்சிருவாங்களோ அப்படிங்கிற பயத்துல தான் வந்து இவ்வளவு தூரம் வந்து ஈரானை வந்து சீண்டிக்கிட்டு இருக்கிறாங்க, தொல்லை கொடுத்துட்டு இருக்கிறாங்க, போரையே வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. யார் அப்படின்னு பார்த்தா அதுவும் அமெரிக்கா தான். எப்படி வந்து இந்தியாவும் வந்து அச்சுறுத்தல் செஞ்சு கட்டுப்பாடுகளை கொண்டு வந்து அதையும் மீறி அமெரிக்காவினுடைய கண்ணிலே மண்ணை தூவி விட்டு எப்படி அணு ஆயுதத்தை வந்து தயாரிச்சோமோ, தயாரித்த அடுத்த நொடியில வந்து பல வகையான சாங்ஷனை வந்து கொண்டு வந்தாங்க. இந்தியாவை வந்து தனிமைப்படுத்தினாங்க.
இப்படி ஒவ்வொரு நாடுகளையும் வந்து செஞ்சாங்க. அப்போ நம்ம என்ன கேட்குறோம், ஏண்டா நீ வந்து தயாரித்து வச்சுட்டு உன் நாட்டை வந்து சேஃப்டி பண்ணிட்டு அடுத்த நாட்டில் அவனுடைய சேஃப்டிக்காக அவங்க வந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து மற்றவங்க மேலே தாக்குறதுக்காக வந்து வச்சிருக்கிறாங்க. இந்தியா தெளிவாக சொல்லிட்டாங்க, it's a peaceful nuclear explosion, பீஸுக்காக அமைதிக்காக அணு ஆயுதம் எங்கிட்ட இருந்தால் தான் நீ எங்களை சீண்ட மாட்டா. அந்த அடிப்படையில் ஒவ்வொரு நாடுகளும் யோசிப்பாங்களா மாட்டாங்களா? இன்னைக்கு ஈரானுக்கு நடக்கக்கூடிய கொடுமைகளை ஒரு ஈரானியர்களா நம்ம ஒரு இந்தியர்களாக இருப்போம். இந்த நேரத்தில் நம்ம வந்து தயாரிக்கல, ஆனால் நம்ம வந்து இப்போ தான் வந்து நம்மளுடைய சயின்டிஸ்ட்லாம் வந்து உருவாக்கி அணு ஆயுதத்தை வந்து தயாரிக்கிற நிலையில இருக்கிறோம். இந்த நிலையில வந்து இன்னொரு நாடு வந்து அமெரிக்கா வந்து நம்ம மேலே வந்து போர் தொடுக்கிறாங்க அப்படின்னா, ஏன்னா வந்து நம்ம வந்து அணு ஆயுதத்தை வந்து தயாரிச்சிடக்கூடாதான், ஏன்னா அது பிற நாடுகளுக்கு அச்சுறுத்தலாக இருக்குமா. நான் அவங்க வந்து ஏற்கனவே வந்து தயாரித்து வச்சிருப்பாங்களாம், அதெல்லாம் அச்சுறுத்தல் இல்லையா. ஏகாதிபத்திய அந்த சிந்தனையில இவ்வளோ கொடுமைகளையும் ஒவ்வொரு நாட்டுக்கும் வந்து குடைச்சல் கொடுத்துட்டு வந்தாங்க. அதே நிலையை தான் வந்து இன்னைக்கு ஈரான் வந்து சந்திச்சுட்டு இருக்குது. இதெல்லாம் வச்சு வந்து மிகப்பெரிய போரை தொடுத்து மிரட்டி பார்த்தாங்க, ஈரானை வந்து அடிச்சு அடிப்படையை வச்சிடலாம் பார்த்தாங்க. ஆனால் ஈரான் அதற்கு சமமான முறையில் அதை விட வீரியமாக திரும்ப கொடுக்கறத பார்த்து என்ன செய்யணும், இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி முடிவெடுக்கணும்னு தெரியாம திணறிக்கிட்டு இருக்கிறத வந்து நம்ம கண்கூடா வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். எதுக்காக வந்து இவங்க வந்து போரை நடத்துறாங்க? ஈரான் வந்து நியூக்ளியர் நாடா ஆவிடக்கூடாது, நியூக்ளியர் பாம்பை வந்து தயாரிச்சிடக்கூடாது அப்படின்னு வந்து என்ன செய்றாங்க, நடத்துறாங்க. ஆனால் ஈரானுக்கு வந்து தனிப்பட்ட உரிமை இல்லையா? ஒவ்வொரு நாடும் அந்த நாட்டை வந்து பாதுகாப்பதற்காக அணு ஆயுதம் வச்சிருப்பது பிற நாடுகள் நம்மை சீண்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பிற்காக தான் வந்து ஒவ்வொரு நாடும் வந்து தயாரித்து வச்சிருக்கிறாங்க. யாரும் வந்து அதை வந்து இனிமேல் வந்து பயன்படுத்த முடியாது. அப்படி பயன்படுத்தினாங்க அப்படின்னா, ஒவ்வொருவரும் பயன்படுத்தினாங்க அப்படின்னா உலகத்தில் ஒரு ஜீவன் கூட இல்லாமல் எல்லாமே அழிஞ்சு போயிடும். ஒரு அணு ஆயுதம் வந்து குறைஞ்சது அஞ்சு லட்சத்துல இருந்து பத்து லட்சத்தை வந்து ஒரு குண்டு வந்து காலியாக்கிரும். இப்போ அணு ஆயுத போரை நோக்கி போறாங்க அப்படின்னா உலகமே இருக்காது அப்படிங்கிற உண்மையை தான் வந்து நம்ம பார்க்குறோம். யாருமே வந்து உலகமே இல்லாமல் போகணும், இனி நம்ம வாழவே தேவையில்லை அப்படின்னு வந்து எந்த நாடுமே, எந்த நாட்டு மக்களுமே, எந்த நாட்டு அரசியல் தலைவர்களுமே வந்து நினைக்க மாட்டாங்க. வெறும் அச்சுறுத்தல்களுக்காக அணு ஆயுதத்தை வச்சிருக்கிறோம் தொடாத அப்படிங்கிற அச்சுறுத்தலுக்காக, பாதுகாப்பிற்காக, அமைதிக்காக தான் ஒவ்வொரு நாடும் தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து வரலாற்று பூர்வமாக வந்து பார்க்குறோம். அதை தயாரிக்க விடாம தான் இந்த அளவுக்கு வந்து குடைச்சல் கொடுக்குறாங்க. இதையும் மீறி ஏற்கனவே வந்து ஈரான் வந்து இதே என்பிடியில் வந்து சைன் பண்ணியிருந்தாங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து டெஸ்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு வந்து. இப்போ அதில் வந்து நாங்கள் வெளியே வர்றோம், யுரேனியம் செறிவூட்டல் வச்சு மற்ற இதர பயன்பாட்டுக்கு தான் பயன்படுத்திட்டு இருக்கிறோம், அணு ஆயுதத்தை வந்து நாங்கள் தயாரிக்கையில் அப்படின்னு சொல்லியும் கேட்காம என்ன செய்கிறாங்க, ஒரு மிகப்பெரிய போரையே வந்து தொடுக்கிறாங்க. அப்படின்னா இந்த என்பிடியில் வந்து இருந்து முழுமையாக வந்து வெளியே வர்றோம். ஏற்கனவே வந்து நார்த்து கொரியா எப்படி வந்து வெளியே வந்துச்சோ அதே மாதிரி ஈரான் நாங்களும் வந்து வெளியே வர்றோம். இதை மானிட்டர் பண்ணக்கூடிய I A E A international atomic energy agency இருக்குதா இல்லையா, அதையும் வந்து நாங்கள் வெளியே எடுத்துறோம். அவங்க மானிட்டர் பண்ணுறனால தானே என்ன செய்கிறாங்க, ஒவ்வொரு தகவலாக வந்து சொல்கிறாங்க. ஒரு நாட்டினுடைய இறையாண்மையில் தலையிட்டு தாக்குதல் நடத்துறீங்க அப்படின்னா அணு ஆயுதம் பொருந்திய நாடாக நாங்கள் இருக்கிறதுக்கு முழு தகுதியானவங்க அப்படிங்கிற கருத்தை தான் வந்து அவங்களும் வந்து விதைக்கிறாங்க. ஒட்டுமொத்த உலகமும் பார்க்குது. ஆமாப்பா, இவ்வளோ தூரம் அச்சுறுத்தல் நடத்துகிறாங்க, தாக்குதலை நடத்துகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்கள்ட்ட வந்து அணு ஆயுதம் வரணும் அப்படிங்கிற கோரிக்கையை தான் உலகத்தில் உள்ள நியாயமான அத்தனை மக்களும் வந்து ஈரானின் பக்கம், அறத்தின் பக்கம், நியாயத்தின் பக்கம் நிற்கிறத வந்து நம்மளால் வந்து காண முடியுது. இரண்டு பக்கமும் பேச்சுவார்த்தை நடத்தி அமைதியை வலியுறுத்தி ஒட்டுமொத்த மத்திய கிழக்கையும் உலகத்தையும் அமைதியாக மக்கள் நிம்மதியாக வாழ வழிவகுக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை தான் வந்து போரை விரும்பாத எல்லா மக்களும் சந்தோஷமா சுபிட்சமா வாழணும்னு நினைக்கிற அத்தனை மக்களும் வந்து நினைப்பாங்க. அதையே நாமளும் முன் வச்சு இந்த வீடியோவை வந்து நிறைவு செய்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி. Korkai Media.